வவுனியா புதுக்குளம் மகா வித்தியாலயத்தின் நூற்றாண்டு விழா நேற்று இடம்பெற்றது. இந்த பாடசாலையின் நூற்றாண்டு விழாவிற்கு இந்திய துணை தூதுவர் நடராஜ், வடமாகாண சுகாதார அமைச்சர் ப சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் சிவசக்தி ஆனந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாடசாலையின் நூற்றாண்டு விழாவின் போது இருவட்டு ஒன்று வெளியிட்டு வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு சிறிய கொட்டகையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாடசாலையில் இன்று பல மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். சம்மாந்துறை தென்கிழக்கு பிரயோக பீட பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். நேற்று பிற்பகல் பல்கலைக்கழகத்தின் நுழைவாயிலுக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆண்களுக்கென கட்டப்பட்ட விடுதி இன்னும் கையளிக்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
விடுதி பிரச்சனை மிக காலம் மிக நீண்ட காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இதுக்கு எங்களோட அதிகாரிகள்ட்ட இருந்து எந்தவித இதுவுமே கிடைக்கல, எந்தவித முடிவுமே கிடைக்கல. ஆனபடினால நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னாக்கா, அவங்க உரிய முடிவு தரங்காட்டி நாங்க இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோன்றத உறுதியா இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தர வேண்டிய விடுதி இன்னும் எங்களுக்கு தர கிடைக்கல. இதுக்கு இன்றைய தர நாளை தரனோடு ஏமாத்தி தரிக்காங்க ஒழிய இன்னும் தரல எங்களுக்கு. அது தருவேன் தாரதுக்கு ஒரு இன்னைக்கு தரும் வரையும் தருவாங்கன்ற ஒரு முடிவு வரையும் இன்றைக்கு போராட்டத்தை கைவிட மாட்டோம் எல்லாரும் தெரிஞ்சுக்கொள்றோம்.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் பதாதைகள் மற்றும் கோஷங்களை எழுப்பி தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர்.